அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம பார்க்க போகிறது மேஷராசிக்காரர்களுக்கு ஏப்ரல் மாத கடைசி 10 நாள் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கப்பெறப்போகிறது, அவர்களுடைய வாழ்க்கையில் என்ன மாதிரியான மாற்றங்கள் கிரகநிலை கிரக மாற்றத்தின் காரணமாக கிடைக்கப்பெறப்போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேஷராசி அன்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் தொட்ட காரியங்கள் வெற்றிகரமாக முடியும். அரசாங்க காரியங்கள் அனுகூலமாக முடியும். தாய் வழி உறவுகளால் நன்மைகள் ஏற்படலாம். தொலைதூரத்தில் இருந்து நீங்கள் எதிர்பார்த்த சுப செய்தி இந்த காலகட்டத்தில் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்கு இடையில ஏதேனும் கருத்து வேறுபாடு இருக்குது, இல்லை சிறு சிறு பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னாலும் அது உடனே நீங்கிடுங்க. இருப்பினும் நீங்கள் கணவன் மனைவிக்குள்ள ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்றதன் மூலமாக வரக்கூடிய பிரச்சனைகளும் இருக்கக்கூடிய பிரச்சனைகளையும் தவிர்த்து விடலாம். அதே மாதிரி அவர்களிடமிருந்து ஒதுங்கி இருப்பது ரொம்ப நல்லது. சிலருக்கு பார்த்தோம் அப்படின்னா தடைபட்ட திருமணம் கைகூடி வரும். சகோதர வகையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை சுமூகமாக தீர்த்து கொள்ள முயற்சி பண்ணுங்க. தந்தை வழி உறவினர்களால் சிறு சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். வீடு வாகன பராமரிப்பு செலவுகள் அதிகரிக்கலாம். தந்தையின் உடல் நலன்ல கவனம் செலுத்துங்க. அரசாங்க காரியங்கள் இழுபறியாகவே இருக்கும். இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில எதிரிகளால் இடையூறுகள் ஏற்படக்கூடும் அப்படிங்கிறதுனால எச்சரிக்கையாக இருக்க பாருங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் விற்பனை விறுவிறுப்பாக நடைபெறுங்க. பிற்பகுதியில் வியாபாரத்தில் சற்று பிற்போக்கான நிலையை காணப்படும். சக வியாபாரிகளால் மறைமுக இடையூறுகள் ஏற்பட்டாலும் அதனால் பாதிப்பு எதுவும் இருக்காது. பெண்களுக்கு குடும்பத்தை நிர்வகிக்கிறதுல பிரச்சனை எதுவும் இருக்காது. கணவரின் அன்பும் ஆதரவும் கிடைக்கிறதுனால மகிழ்ச்சி உண்டாக பெறுவீங்க. சகோதர வகையில் சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் அப்படிங்கிறதுனால அனுசரித்து செல்வது நல்லதுங்க. அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பொறுமையை கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டிய ஒரு காலகட்டம். புதிய முயற்சிகளை கண்டிப்பாக தவிர்த்து விடுங்க. கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். வாழ்க்கை துணை வழி உறவினர்களால் ஆதாயம் உண்டாகலாம். அடுத்தடுத்த பிரச்சனைகள் வந்தாலும் தெய்வ அனுகிரகத்தால் உங்களுக்கு அனைத்து ஆதாயங்களும் உண்டாக பெறும். அடுத்தடுத்த பிரச்சனைகள் வந்தாலும் தெய்வ அனுகிரகத்தால் உங்களுக்கு நன்மையே நடைபெற வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. அதே போல தந்தையின் உடல் ஆரோக்கியத்தில் கவனத்தை செலுத்த பாருங்க. உறவினர்கள் மூலமாக ஆதாயம் கிடைக்கிறதுடன் அவர்களில் சிலரால் சங்கடங்களும் ஏற்படலாம். மூன்றாவது நபர்களின் தலையீடு காரணமா கணவன் மனைவி இருவருக்கும் இடையே மன வருத்தங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால கவனமா இருந்து கொள்ளுங்க. உடல் ஆரோக்கியத்துல கவனம் செலுத்துங்க. அதே மாதிரி இந்த மாதத்தினுடைய பிற்பகுதி, அதாவது கடைசி 10 நாள் தாய் வழி உறவினர்கள் மூலமாக சுப நிகழ்ச்சிக்கான பேச்சுவார்த்தை சாதகமாக முடியும். சிலருக்கு முக்கிய பிரமுகர்களின் தொடர்பு கிடைக்கவும் அவர்கள் மூலம் பொருளாதார ரீதியாக நல்ல திருப்பம் ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்கு. அக்கம் பக்கத்துல இருப்பவர்கள் உதவிகரமாகவே இருப்பாங்க. வியாபாரம் விறுவிறுப்பாக நடைபெறும். அரசாங்க வகையில் எதிர்பார்த்த காரியம் இழுபறியானாலும் முடிந்துவிடும். வாடிக்கையாளர்களின் அதிருப்திக்கு ஆளாக நேரிடும் அப்படிங்கிறதுனால அவர்களுடன் கனிவான அணுகுமுறை மிகவும் அவசியம். பற்று வரவுல பிரச்சனை எதுவும் கிடையாது. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு பிரச்சனை எதுவும் இருக்காது. தேவையான பணவரவு கிடைக்கப்பெறுவீங்க. உறவினர்களிடம் மதிப்பு மரியாதை அதிகரித்து காணப்படுங்க. கணவர் நீங்க கேட்டதை வாங்கி தருவாங்க. அது மட்டும் இல்லாமல் பெரியோர்களினுடைய ஆதரவும் ஆலோசனையும் கிடைக்கப்பெறுவீங்க. மதிப்பு மரியாதை சிறப்பாகவே இருக்கும். நண்பர்கள் உதவிகரமாகவே இருப்பாங்க. குடும்ப தேவைகளும் பூர்த்தியாக ஆரம்பிச்சிடுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் சில நேரங்களில் பொன் பொருள் சேரவும் ஆரம்பிக்கும். குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு மறைஞ்சிடுங்க. அதே மாதிரி கணவன் மனைவிக்கு இடையில அந்யோன்யமும் அதிகரிக்கலாம். உறவினர்களுடன் வீண் விரோதம் வரக்கூடும். அதே சமயம் கணவன் மனைவி இருவருமே ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. மாத பிற்பகுதியில் வீடு நிலம் தொடர்பான முயற்சிகள் உங்களுக்கு சாதகமாகவே முடியுங்க. தந்தையின் உடல் ஆரோக்கியம் மேம்படலாம். சிலருக்கு குடும்பத்துடன் குலதெய்வ பிரார்த்தனையை நிறைவேற்றக்கூடிய வாய்ப்பும் ஏற்படும். சிலருக்கு எதிர்பாராத பணவரவுக்கும் பொருள் சேர்க்கைக்கும் வாய்ப்பு இருக்கு. தந்தையுடன் ஏற்பட்ட மனஸ்தாபங்கள் நீங்கும். அவருடைய தேவையை நிறைவேற்றி மகிழ்வீங்க. வழக்குகளில் சாதகமான போக்கு ஏற்படும். இழுபறியாக இருந்த அரசாங்க காரியங்கள் அனுகூலமாக முடியும். இளைய சகோதரர்களால் உதவியும் உற்சாகமும் உண்டு. தொழிலதிபர்கள் வியாபாரிகளுக்கு அரசின் சலுகை, வங்கி கடன் இது எல்லாமே கிடைக்க ஆரம்பிச்சிடுங்க. பணியாளர்கள் ஒத்துழைப்பும் நன்றாகவே இருக்கும். அவர்களினுடைய சாமர்த்தியத்தால விற்பனையும் லாபமும் கூடுதலாகவே இருக்கலாம். பெண்களுக்கு கணவர் மற்றும் குடும்பத்தாருடைய அன்பு ஆதரவு கிடைக்கப்பெறுவீங்க. உறவினர்களுடன் ஏற்பட்ட பிணக்குகள் சுமூகமாகும் நிலை உருவாகும். சகோதரர்களால் எதிர்பார்த்த உதவி கிடைப்பது தாமதமானாலும் கிடைச்சிடுங்க. அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும்
வீடு வாகனம் வாங்கக்கூடிய யோகம் சிலருக்கு அமையப்பெறுதுங்க. இருப்பினும் வீடு வாகனம் வாங்குறீங்க அப்படின்னா அதில் கொஞ்சம் வந்து கவனத்தோடு இருப்பது அவசியமாகிறது. வில்லங்கம் ஏதாவது இருக்கிறதா அப்படிங்கிறத வந்து தீர விசாரித்து வந்து வாங்குறது நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி எல்லா விஷயத்துலையுமே வந்து ஓரளவுக்கு சாதகமான நிலைகள் ஏற்பட்டாலும் கூட நீங்கள் கொஞ்சம் வந்து எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டியது அவசியங்க. உடல் நலம், குடும்பத்தினுடைய நலன்கள் குறித்து நீங்கள் கவனத்தை செலுத்த வேண்டியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி கொஞ்சம் வந்து சிக்கனத்தை கடைபிடிக்கிறதும் ரொம்ப ரொம்ப நல்லது. வருமானத்திலேயோ பண வரவிலோ குறைவு இருக்காது. அதே மாதிரி பொருளாதாரம் நன்றாக இருந்தாலும் கூட வீண் செலவுகளை தவிர்ப்பது நல்லதுங்க. ஆடம்பரமான செலவுகள், வசதிக்காக சௌகரியங்களுக்காக அடுத்தடுத்து செலவுகள் செய்யறது கடன் வாங்கக்கூடிய சூழலை ஏற்படுத்தும். கடன் வாங்கி வீடு வாங்குறது, சுபகாரியங்கள் செய்யறது உள்ளிட்ட விஷயங்களை வந்து செய்யலாம். ஆனால் தேவையில்லாத அனாவசிய செலவுகளை வந்து கட்டுப்படுத்தி கொள்ளுங்க. அதே மாதிரி குடும்பத்தில் சின்ன சின்னதாக அவ்வப்போது சலசலப்புகள் ஏற்படத்தான் செய்யும். வீட்டில் பெரியவர்களினுடைய ஆலோசனையை கேட்டு நடப்பது நல்லது. கணவன் மனைவி உறவுல மூன்றாவது நபரின் தலையீட்டை அனுமதிக்காம இருக்க வேண்டும். அதே மாதிரி சகோதரர்களுடன் ஏற்படக்கூடிய பிரச்சனையை பெரிதாக்காம சுமூகமாக அல்லது அமைதியாக தீர்த்து கொள்வது பெரிய விரிசல்கள் ஏற்படாம தவிர்க்க உதவுங்க. அதே மாதிரி திருமணமாகி நீண்ட காலமாக குழந்தை இல்லாத தம்பதியினருக்கு இந்த காலகட்டத்தில் குழந்தை செல்வம் கொடுக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். குழந்தைகளான செலவுகள் அதிகரித்தாலும் கூட குழந்தைகள் மூலம் நல்ல செய்திகளையும் நீங்க கேட்பீங்க. அதே நேரத்தில் குழந்தைகளினுடைய நட்பு வட்டத்தையும் கவனிக்க வேண்டியது அவசியமான ஒன்றுங்க. இந்த காலகட்டத்தில் செல்வாக்கு மிக்க நபர்களினுடைய அறிமுகம் தங்களுக்கு கிடைக்கப்பெறலாம். இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா தொழில் அப்படி இல்லைன்னா வியாபாரத்தில் நல்ல ஆதாயம் பெறுவதற்கும் வாய்ப்பு இருக்குங்க. வேலை இல்லாதவர்களுக்கும் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல வேலை கிடைக்குங்க. வெளிநாட்டு வேலைக்கு முயற்சி செய்பவர்களுக்கு பெரிய அளவு வந்து சிக்கல்கள் இல்லாமல் வேலை கிடைக்க சாத்தியமும் இருக்கு. அதே மாதிரி பணவரவு ஓரளவுக்கு நன்றாகவே இருக்கும். வியாபாரம் செய்யறவங்களுக்கு, தொழில் வளர்ச்சி நோக்கி செயல்படுபவர்களுக்கு இந்த காலம் அப்படிங்கிறது ஒரு புதுவிதமான நற்பலன்களை வந்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இருப்பினும் அலைச்சல் குறைந்து ஆதாயம் அதிகரிக்கவும் செய்யுங்க. வருமானம் அதிகரிக்கும் போது செலவுகளும் கூடும் அப்படிங்கிறதையும் நீங்கள் கொஞ்சம் கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் புதிய நபர்களுடன் பழகுறீங்க அப்படின்னா கொஞ்சம் வந்து அவங்க கிட்ட எச்சரிக்கையாக இருக்க பாருங்க. யார் சொல்வதையும் உடனடியாக நம்பிவிடக்கூடாது. அதிலும் பார்த்தோன்னா வியாபாரம் செய்பவர்களுக்கு இந்த ஆண்டு முழுவதும் பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு வந்து லாபம் கிடைக்கும் அப்படின்னாலும் அதிகப்படியான வருமானத்தை வந்து வீணாக செலவிடுறதில் வந்து நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. ஏன்னா வருமானம் அதிகரிக்கும், பணவரவு அதிகரிக்கும் அப்படிங்கிறதுனால செலவுகள் செய்யறதுக்கு நீங்கள் தயங்க மாட்டீங்க. அதனால் வந்து செலவுகள் விஷயத்தில் கொஞ்சம் கட்டுப்பாடோடு இருந்தீங்கன்னா தேவையில்லாத பண விரயங்களை தவிர்க்க முடியும். அதே மாதிரி கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலையையும் தவிர்க்க முடியும். அதனால் கொஞ்சம் செலவுகள் விஷயத்துலையும் அதீத கவனத்தை செலுத்த வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். அதே மாதிரி வந்து பிள்ளைகள் விஷயத்தில் வந்து கனிவாக இருக்கிறதோடு மட்டும் இல்லாமல் கண்டிப்பாகவும் இருக்க வேண்டியது அவசியம். குடும்பம், குழந்தைகள் அப்படின்னு கூடுதல் அக்கறை செலுத்த வேண்டியது அவசியங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வகைகளில் வந்து உங்களுக்கு எதிர்ப்புகள் வந்து பல்வேறு வகையில் வந்து உங்களுக்கு எதிர்ப்புகள் வந்து வருவதற்கான வாய்ப்புகள் வந்து அதிகபட்சமாகவே இருக்கிறது. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வந்து நீங்கள் உஷாராக இருக்க வேண்டியதும் வந்து அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி கொஞ்சம் வந்து அலைச்சலும் வந்து இந்த காலகட்டத்தில் இருக்கத்தாங்க செய்யும். கோர்ட்டு கேஸு வழக்குகள் இழுப்பறையாக இருக்குங்க. கைக்கு வந்து சேர வேண்டிய பணம் வராமல் கொஞ்சம் பிரச்சனையை கொடுக்கும்.